காரைக்கால் மாவட்டத்தில் 12ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனம் ஓட்டுபவர்களுக்கு அபராதத்துடன் வழக்கும் பதிவு செய்யப்படும் என புதுச்சேரி காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் எச்சரித்துள்ளார். புதுச்சேரி மாநிலம் காரைக்காலில் கட்டாய தலைக்கவசம் விழிப்புணர்வு வாகன பேரணி காரைக்கால் மாவட்ட காவல்துறை சார்பில் நடைபெற்றது. மாவட்ட முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் அலுவலகம் முன்பிருந்து புறப்பட்ட இந்த இருசக்கர வாகன பேரணியை புதுச்சேரி காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம் கொடியசைத்து துவக்கி வைத்தார். பேரணியில் காவல்துறை அதிகாரிகள், காரைக்கால் மாவட்ட என்ஃபீல்டு புல்லட் ரைடர்ஸ் கிளப் உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் என 100க்கும் மேற்பட்டோர் தலைக்கவசம் அணிந்து கலந்து கொண்டனர். முன்னதாக காவல்துறை அலுவலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 50 பேருக்கு இலவச தலைக்கவசம் வழங்கி உரையாற்றிய புதுச்சேரி காவல்துறை டிஐஜி சத்யசுந்தரம், விபத்து இல்லாத புதுச்சேரி மாநிலத்தை உருவாக்கும் நோக்கில் கட்டாய தலைக்கவசம் விழிப்புணர்வு மாநிலம் முழுவதும் ஏற்படுத்தி வருவதாக கூறினார். 12ஆம் தேதி முதல் தலைக்கவசம் அணியாமல் இருசக்கர வாகனத்தை ஓட்டுபவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என அவர் எச்சரித்தார்.
சுப்ரீம் கோர்ட் ரூல் படி வந்து ஆல்ரெடி வந்து இது வந்து ஒரு தண்டனைக்குரிய குற்றம் தான், சரிங்களா? அதனால் ஆல்ரெடி இது இருக்குது. பட் நம்ம இப்போ வந்து இம்ப்ளிமெண்ட் கட்டாயமாக வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறோம். ஸோ ஆல்ரெடி வந்து ஹெல்மெட் போடாதது ஒரு குற்றம் தான். பட் நம்ம வந்து இப்போ 12ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து நம்மளுடைய அந்த டீமோட அந்த ஆக்ஷன், இப்போ ஃபைன் போடுறது, அபராதம் வசூலிக்கிறது, வழக்கு பதிவுங்கிறது வந்து இன்னும் கடுமையாக்கப்படும் அப்படிங்கிறதுக்காக நம்ம 12ஆம் தேதியிலேருந்து அப்படின்னு சொல்லியிருந்தோம். இதுக்கு முன்னாடி நம்ம போன ஒரு கடந்த 10-12 நாட்களாக நிறைய அவேர்னஸ் ப்ரோக்ராம் வந்து நம்ம கிரியேட் பண்ணியிருக்கோம்.